உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் கனடிய நிலப்பரப்பில் அண்மை காலமாக கனடிய மக்களாகட்டும் புலம்பெயர் வாழ்ந்த மக்களாகட்டும் அனைவரும் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் ஒரு விடயம்தான் வீடு வாடகைக்கு எடுக்கும் பிரச்சனைகள். பலதரப்பட்ட பிரச்சனைகள் அமைந்திருக்கின்றன, பல விதமான நெருக்கடிகள் அமை ஏற்பட்டிருக்கின்றது. இது இந்த நோக்கங்கள், இந்த செயற்பாடுகளை எவ்வாறு கட்டுப்படுத்த கவர்மெண்ட், கனடிய கவர்மெண்ட் முனைகிறது, அதே சமயத்தில் மக்களுக்கு எந்த விதத்தில் இது எவ்வாறு பாதிப்புகளை அமைக்க இருக்கின்றது என்பதை பற்றி கனடிய மண்ணிலிருந்து கனடாவின் பல அமைப்புகளை உற்று நோக்கி கனடிய அரசாங்கத்தின் முனைப்பாடுகளை வெளிப்படுத்தும் திரு சாமி அப்பாத்துரை அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம்.
நீங்கள் முதலில் கூறுங்கள், இந்த கனடிய மண்ணில் தற்சமயம் காணப்படும் பிரச்சனையாக பாரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது வீடு வாடகைக்கு எடுக்கும் விதிமுறை சிக்கலில் இருக்கின்றது. இது எந்த விதத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துகிறது?
நாங்கள் கனடா என்று பார்க்கப்படுகிற போது ஒன்று நகர்ப்புறங்கள், அடுத்தது கிராமப்புறங்கள். பொதுவாக நகர்ப்புறங்கள் என்று சொல்லப்படுகிற போது டொரண்டோ, பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இருக்கின்ற வான்கூவர், மொன்ட்ரியல், ஒட்டாவா ஆகிய இடங்கள் முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. சரி, இப்படியாக பார்க்கப்படுகிற போது இந்த இடங்களிலே மக்கள் வந்து குவிந்து கொள்கிறார்கள். இந்த மக்கள் குவிவை ரெண்டாக பார்க்கலாம். ஒன்று, தற்காலிகமாக படிக்க வருகிற மாணவர்கள் டெம்பரரி ரெசிடென்ட் விசாவிலே. அடுத்ததாக ஒரு தற்காலிக ஒப்பந்த கூலியிலே வந்து வேலை செய்து கொள்ளுகிறவர்கள். மூன்றாவது வகையாக உல்லாச பிரயாணம் போன்றவர்க்கு வருகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இவர்களிலே குறிப்பாக இந்த மாணவர்களுடைய தொகை இந்த வருடம் சென்ற வருடம் சற்று அதிகமாக காணப்படுகின்றது. அப்ப இந்த மாணவர்கள் அதிகமாக வருகிறார்கள் என்ற போது இந்த நாட்டினுடைய நிலைப்பாடு என்ன, அரசியல் வாதிகளுடைய நிலைப்பாடு, தேசத்தின் நிலைப்பாடு என்றது சில வேளை ஒரு சின்ன விரிசலா இருக்கலாம், சில வேளை ஒத்து போகலாம். தேசத்தின் அடிப்படையிலே பார்க்கப்படுகிற போது வெளிநாட்டு மாணவர்கள் இங்கே வருகிற போது ரெண்டு விதமான நன்மைகள் இருக்கிறது. ஒன்று, அவர்கள் எங்களுடைய மாணவர்கள் கட்டுகிற கட்டணத்தை விட ரெண்டு மடங்காக கட்டுகிறார்கள். உதாரணமாக எண்ணாயிரம் ஒன்பதினாயிரம் டாலர் ஒரு குறிக்கப்பட்ட செமிஸ்டருக்கு இவர்கள் கட்டுகிறார்கள் என்றால் வெளிநாட்டு மாணவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மடங்காக கட்ட வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறது. அதனாலே வெளிநாட்டு காசு இங்கே வருகிறது என்ற ஒரு நன்மை இருக்கிறது. இரண்டாவது நன்மையாக இருக்கிறது, இந்த வெளிநாட்டு மாணவர்கள் சாதாரண மக்களாக வரமாட்டார்கள், கூடிய அளவுக்கு கல்வி திறனும் வசதியும் கொண்டவர்கள். அப்படி என்று பார்க்கப்படுகிற போது இவ்வாறு வருகின்ற கல்வி திறன் மிக்கவர்களாக வர்றவர்கள், இவ்வளவு காசை கொண்டு வருகிறவர்கள் ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அப்படியானவர்கள் வர்ற போது இந்த நாட்டிலே ஒரு ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்த கெட்டிக்காரர்கள் படிக்கிற போது வேலை செய்ய வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த கொரோனா வியாதி வந்ததன் பிறகு அவர்களுக்கு நீண்ட நேர வாய்ப்பை கொடுத்தார்கள். காரணம், இங்கே மனிதவள தட்டுப்பாடு இருந்தது. வந்தவர்கள் மேலே கொண்ட அக்கறை என்பதை விட இந்த தேசத்தினுடைய பொருளாதார அக்கறை. இப்போ கொரோனா வியாதி நிறைவான பிறகு இவர்களை வருகையை குறைத்துக் கொள்ளலாம் என்று பார்க்கிறார்கள். இது கனேடிய குடிவர வரலாற்றிலே பார்க்கிறோம். உதாரணமாக சொல்ல போனால் டிரான்ஸ் பசிபிக் ரயில்வே லைன் இங்கே அமைக்கப்பட்ட போது dangerous job, dirty job and demanding ஜாப்பை கனடியர்கள் ஐரோப்பியர்கள் விரும்பிக் கொள்வதில்லை. அதனால சீக்கியர்களும் சீனர்களும் வரவழைக்கப்பட்டார்கள். அந்த வேலை முடிஞ்ச பிறகு இவர் நிறைய வர்றார்கள். இவர்கள் வந்தால் தேசத்தினுடைய கலர் மாறிவிடும் என்ற மாதிரி ஒரு எண்ணம் பெற அவர் கட்டுப்பாடை கொண்டு வந்தார். இந்தியர்களை சொன்னார்கள், நீங்கள் கல்கத்தாவிலிருந்து வெளிக்கிட்டால் அல்லது மும்பாயிலிருந்து வெளிக்கிட்டால் நேரடியாக வந்து வான்கூரில் இறங்க வேணும், இடையில தரிச்சு வர முடியும். அந்த நாளைய கப்பல்களுக்கு தண்ணி விட வேண்டும், நிலக்கரி போட வேண்டும், ஆட்களுக்கு சாப்பாடு போட வேண்டும். அது இம்பாசிபிள் நேரடியாக வர. அப்ப மறைமுகமாக என்ன சொல்றேன்னா, நீங்கள் பெருந்தொகையா வர முடியாது. இதை நாகரிகமாக சொல்லுகிறேன். அதை விட சீனர்களை சொன்னார்கள், நாங்கள் வரி விதிக்கிறோம், சீனர்கள் நீங்க வரண்டா விட வரி கட்ட வேண்டும். அது பிறகு ஒரு இனவாத போக்கு கொண்டு வந்து பிறகு காப்பருடைய ஆட்சி காலத்திலே மன்னிப்பு கோரப்பட்டது. ஆகவே இவர்கள் சாணக்கியமாக காய்களை நகர்த்துகிறார்கள். தேவை வருகிற போது கதவை திறக்கிறார்கள், தேவை வராவிட்டால் முடிவிடுகிறார்கள். இது அப்படி என்றால் மாமியார் வீட்டில் இருக்கிற போது தந்த சகோதரிகள் வந்தால் தேவை வர்ற போது மாமியார் வாங்கோ வாங்கோ நீங்கள் எங்கண்ட மருமகள் என்ற அக்கா தம்பி என்று, தேவையில்லாத போது மூக்கை சுடிக்கிற மாதிரி. அப்ப இது குடும்பத்துல நடக்கிறது, அரசாங்கத்துல நடக்கிறது. அப்படியான ஒரு பார்வையில வாக்கப்படுகிற போது அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வேணும். தேச நலனா நாங்கள் ஆட்சியிலே இருப்பதா? அதுக்கு அவர்கள் சொல்லுவார்கள், நான் கையுண்டனா தான் ஐயா கரண கரணம் அடிக்க முடியும். அப்ப நாங்கள் அரசியலையும் பார்க்க வேணும். தேச நலனும் அரசியலும் முரண்படுகிறது என்றால் எது முன்னுக்கு வருது என்றால் அரசியல் முன்னுக்கு வருது.
அப்ப அந்த ரீதியில இப்ப நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் குறிப்பா இந்தியாவிலிருந்து வந்த உடனே இந்த நகர்ப்புறங்களிலே உள்ளவர்களுக்கு வாடகை கூடிவிட்டது, டிமாண்ட் அண்ட் சப்ளை. அப்ப இந்த அரசியல்வாதிகள் பார்த்தார்கள், இந்த தேச நலனை பிறகு பார்ப்போம், முதல் எங்களுடைய வாக்காளர்களை கௌரவப்படுத்துவோம் என்றுட்டு தான் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல மாணவர்கள் வருகையை சரியாக குறைக்கிறார்கள். அது எவ்வளவு தூரம் குறைக்கப்படுகிறது என்றது ஒரு கேள்வி. இரண்டாவதாக பார்க்கப்படுவது வாடகை என்று சொல்லப்படுகிறது அரசாங்கங்கள், உதாரணமாக மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கங்கள் இந்த வீடுகளை கட்டி கட்டி கொடுக்கிறது. இது இங்கே மட்டுமில்லை, கொரியாவிலும் வட கொரியாவிலும் கூட எத்தனையோ அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம்னு சொல்லி போட்டு அந்த மனுஷன் கட்டுனது இல்லை, அணுக்குண்டுகளை தயாரித்து கொண்டு இருக்குது. சரி, அப்படி இருக்கிற இந்த வகையில அவர்கள் மக்கள் நலனை பார்க்கிறது மாணவர்கள் வருகையை குறைக்க வேண்டும். இப்ப மாணவர் என்றால் கல்வியை பற்றி பார்க்க வேண்டும், தேசத்தினுடைய பொருளாதாரத்தை பார்க்க வேண்டும். அது இன்றைய வாக்காளர்களுடைய நலனை பார்ப்பதா, கல்வியை பார்ப்பதா? வெளிநாட்டு மாணவர்கள் இங்கே படித்தவர்கள் வந்து அவர்கள் இங்கே வேலை செய்து கொண்டிருந்தால் இந்த தேசத்துக்கு உதாரணமாக ஒரு பசு கன்று எடுத்து இப்ப இந்தியா, சீனா போன்ற நாடுகள் வளர்த்தெடுத்து பால் கறக்கிற கருவாயில இங்கே வந்து படிச்சுட்டு அவர்கள் இங்கே இருக்கட்டும் என்று சொன்னால் அந்த வளர்த்த நாடுகளுக்கு அதனால பெரிய பலன் ஒன்றும் இல்லை. இவர்கள் ஒரு கொஞ்சம் ரெமிட்டன்ஸை தான் அனுப்புவார்கள். அப்ப இங்கேயும் கூட ஒரு குடும்ப த தந்திரோபாயங்களா அல்லது குடும்ப சாணக்கியமா இங்கே அரசியலையும் இருப்பதாக இருக்கிறது. அப்படியாக இருப்பது ஒன்று. இரண்டாவதாக கட்டிடங்களை கட்டுகிற செலவு கூடிக்கொண்டு போறது, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை கூடிக்கொண்டு போறது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவர்களும் வாடகையை கூட்டிக் கொண்டுதான் போறார்கள் என்றது இரண்டாவதாக இருக்கிறது. மூன்றாவதாக பார்க்கப்படுகிற போது பொதுவாகவே எங்கள் சமுதாயத்திலும் கூட கூட்டு குடும்பம் என்பது மிக குறைவு. அவர்கள் கல்யாணம் கட்டினால் சொல்லி போடுவார்கள், நீங்கள் போய் உங்களுடைய இடத்தை பாருங்கள் இருங்கள். அப்படி என்றால் சின்ன சின்ன யூனிட்டுகள் நிறைய தேவைப்படுகிறது. அப்ப இதை கட்டி கொடுப்பதற்கு அரசாங்கம் எடுத்துக்கொள்றது என்று ஒன்று, அரசாங்கம் சப்சிடைஸாக வீடுகளை கட்டி கொடுக்கிறது. மாநில அரசு, மத்திய அரசு, மாகாண அரசு அவர்கள் மேலே கட்டி கொள்வதற்கு அவருடைய போதிய அளவு காசு இல்லை. ஒரு ரிசெஷன்ல நாங்கள் இருக்கிறோம், ஒரு குளோபல் ரிசெஷன்ல இருக்கிறோம். அந்த குளோபல் ரிசெஷன் அதாவது பூலோகம் மூல முழுக்க ஒரு புயல் அடிக்கிற மாதிரி நாங்கள்
ஆனால் இந்த இடத்தில் நான் உங்களை குறுக்கிடுகிறேன், மன்னிக்கவும். ஆனால் வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் என்பது அடிப்படை உரிமை அல்லவா? ஒரு மாணவராகட்டும் யாராகட்டும் இங்கே வரும் பொழுது அவர்களுக்குரிய தங்குமிட வசதிகள் இரு போதிய அளவு இருக்கின்றன என்பதை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்திடம் இருக்கிறது அல்லவா?
இருக்கு. ஆமா, நீங்க சொன்னது சரி. அரசாங்கம் பொறுப்பு இருக்கிறது சொன்னா அரசாங்கம் ரெண்டா பார்க்கணும். இந்த நாட்டு மக்கள் தற்காலிகமாக வார மக்கள். அப்ப இந்த நாட்டு மக்கள் நிலைப்பாட்டுக்கு அவர்கள் முக்கியமான இடத்தை கொடுக்கிறார்கள். தற்காலிகமான வர்றவர்கள் பார்க்கிறார்கள், நாங்கள் எப்படியாவது வந்து படித்துட்டு போவோம். ஆனா அரசாங்கத்தினை பொறுத்த மட்டும் முதல்ல இந்த நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கிய இடம் கொடுக்க வேண்டும் அப்படி என்று பார்க்கப்படுகிறது. இவர்கள் வெளிநாட்டிலிருந்து வர்றவர்கள் வந்து இந்த இடங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போகுவ உள்நாட்டு மக்கள் போட்டி போட்டுக்கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாணவர்களாக வாரவர்களும் குறைந்த சம்பளத்துக்கு சில வேளை அடிப்படை சம்பளத்துக்கு கீழே வேலைகிறார். அதனால என்ன சொல்றார்கள், உதாரணமாக சில கனடியர்கள் சொன்னார்கள், வேலை செய்கிறவர்கள் தொழிலதிபர்கள் சொல்றார்களாம், இஞ்சவா இன்ன நேரத்துக்கு வேலை செய், இத்தனை நாள் வேலை செய், இதுதான் சம்பளம், முடியலைண்டா சொல்லு, நாங்கள் இந்த வெளிநாட்டு மாணவர்களை எடுக்கிறோம். அப்ப இதனால இவர்களும் ப பயந்திருக்கிறார்கள். அடுத்த காரணமாக பார்க்கப்படுகிறது ஒன்று கட்டிடத்தினுடைய செலவு, ரெண்டாவது இந்த வரிகள், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கூடிக்கொண்டு போகிறது. இப்ப எங்களுடைய டொரண்டோ எடுத்தா மேயர் அம்மா சொல்றா, நான் இத்தனை வீதம் கூட்ட போறேன் எகெயின். அப்படியான ஒரு நிலைப்பாடு ஒன்று இன்னொரு வகையிலே பார்க்கிறார்கள். அதற்கு அப்பாலே இப்ப சட்டம் சொல்றது வாடகையை நீங்கள் ரெண்டு தசம் அஞ்சு வீதத்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கூட்டலாம் என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே எங்களுடைய டொரண்டோவிலே ஒன்று தசம் ரெண்டாயிருந்தது. அப்ப அதுக்கு மேல இவர்கள் வாடகையை கூட்ட முடியாதுன்னா சொல்றா வெக்கேட் பண்ணுங்க. அதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு, எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரெண்டு வீடு மூன்று வீடு வாங்கி வாடகை கொடுக்கிறார். அது எங்கள் மக்களா இருக்கலாம், கனடியர்களா இருக்கலாம். இங்கே லேண்ட் லோட் அண்ட் டெனன்ட் ஆக்டின் படி ஒரு தடவை தெருவில் விடையிலாது, அதுவும் இந்த குளிர்காலத்துல விடையிலாது. அப்ப என்ன ஆக்கள் சில சில எங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் சொல்றார்கள், நாங்கள் வீடுக வாடகை கொடுத்து போனா போறார்கள் இல்லை. அது எங்கள் ஆக்களா இருக்கலாம், கனடிய பெரிய இருக்கலாம், ஸ்பானியர்களா இருக்கலாம். கேட்டா சொல்றார்கள், நாங்கள் வீடு பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு காலம்? ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம். எனக்கு ஒரு அம்மையார் சொன்னார், தன் வீட்டில கடந்த ஆறு மாதமா வாடகையும் தரையும் எழும்பவும் மாட்டேன்னு. அப்ப இது கிட்டத்தட்ட எங்கள்ட இலங்கை மாதிரி வந்துடுது, எழும்பவும் மாட்டினம், வாடகையும் தர மாட்டினம், தூக்கியும் அறியலாதுன்னு அது கூட டெனன்ட் பக்கம் சாகிறது, லேண்ட்லோட் பக்கம் சாகிறது அவர்கள் குறையிடுகிறார். இவர்
ஆனா அண்மை காலத்தில் அண்மை காலத்தில் பல முறைப்பாடுகள் மாநில முதல்வர்களிடம் வந்து சேர்ந்திருக்கின்றது. ஒரு ஒரு வீட்டை பலருக்கு பலர் அதாவது குறிப்பிட்ட நபர்கள் தங்கும் வேண்டிய இடத்தில் அதிக அளவு நபர்கள் தங்குகிறார்கள் என்றும், வாடகை அந்த அளவு துஷ்பிரயோகம் நடக்கிறது என்றும், சில சமயங்களில் மாணவர்களை இன்னும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டு கூட நடக்கிறது என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
ம் ம்
இதுகள் இவர் இவ்வாறான தகவல்கள் வரும் பொழுது மக்கள் மத்தியில் பலதரப்பட்ட ஏக்கங்கள், கவலைகள் நிறைந்து இருக்கின்றது. சமுதாயம் என்பது மக்கள் மா படிக்க வரும் மாணவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது, கடப்பாடும் இருக்கிறது.
ஓ
ஆனால் இவ்வாறான தகவல்கள் நாங்கள் அறியும் பொழுது இதை கட்டுப்படுத்த அரசாங்கம் என்ன விதத்தில் அதை முனைப்பெடுக்கப் போகின்றன?
உதாரணமாக சொல்ல போனால் அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே சில வேளை கண்டும் காணாமலும் கண் மூடிக்கொண்டிருப்பது உண்டு. இப்போ உதாரணமாக எங்கள்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வயது பையன் தண்ணி அடிக்கிறான், சிகரெட் ஸ்மோக் பண்றான் என்றால் அவன் ஒரு ஒளிச்சு ஒளிச்சு செய்து நாங்கள் கண்டாலும் காணாத மாதிரி போகிற ஒரு பண்பு இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுங்களுங்கோ. இந்த பேப்பர்ஸ்ல எல்லாம் பேஸ்மெண்ட் வாடகைக்கண்டு போடுறாங்க. அப்போ பேஸ்மெண்ட்டிலே இப்ப சொல்லுகிறார்கள் அந்த விண்டோ ஒன்றை பெரிசாக வையுங்கள், ஃபயர் எக்ஸிட் மாதிரி என்று. ஆனா பழைய வீடுகள்ல அப்படி இல்லை, சின்ன விண்டோ. ஆனா அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அரசாங்கம் அதை தடுக்கலாம் தானே, அரசாங்கம் அவர்கிட்ட சொல்லலாம் தானே, இங்க இப்படி போட இல்லாத வாடகை. அவர்கள் பேசாம இருக்கிறார்கள். அப்படி சொன்னால் மக்கள் அரசாங்கத்தை கேட்பார்கள், வீட்டை கட்டித்தான். அப்ப இங்கேயும் பாருங்க, இந்த குடும்பத்துல இந்த மச்சான் மாமன்ல இருக்கிற விளையாட்டுகள் அப்படி இருக்கிறது. இப்ப பாருங்கள், இப்ப இங்க பேப்பரில், நான் பேப்பர் பேரை சொல்ல விரும்பவில்லை, எங்களுடைய டொரண்டோ பேப்பரில் பாருங்கள், பேஸ்மெண்ட் வாடகைக்கு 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 கிடக்கு. அப்ப ஃபயர் எக்ஸிட் இல்லாம என்னுடைய வாடகை விடுறதை பாருங்கள், ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்க இல்லை? உங்களுக்கு தெரியாதோ? தெரியும். ஆனா அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்தா அப்புறம் இந்தியாவில அரசாங்கத்துக்கு அப்புறம் இவ்வளவு வீட்டை கட்டி தாண்டு. அப்ப அந்த வகையில அரசியல் சாணக்கியமும் இன்னொரு பக்கத்திலே இருக்கிறது. அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி எக்ரிமெண்ட் படி இருக்கிற லேண்ட்லோர்ட் அண்ட் டெனன்ட் எக்ரிமெண்ட் என்று சொன்னால் இத்தனை பேர் சில வீடுகளை சொல்லுவார்கள். இப்ப இந்திய படங்களை பார்த்தா சொல்லுவார்கள், ஆம் வீடா பச்சலரா, பச்சலருக்கு நாங்க கொடுக்க மாட்டோம் என்கிறார்கள். இங்கே அந்த கதை கிடையாது. ரெண்டு பேர் ரெண்டு போட்டு நாலு பேர் வாரார்கள் இருக்கிறார்கள். கேட்டா சொல்றார்கள் ஒரு விசிட்டர் என்றார்கள். ஒரு விசிட்டர் ஒரு கிழமையா ரெண்டு கிழமையா மாத கணக்கா இருந்துட்டு போறார்கள். இதை விட இன்னொன்று நான் சொல்றேன் கேளுங்கள். ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தி எங்களுடையாக நிறைய பேர் இங்கே வந்தவன். அது ஸ்பெடனா அண்ட் ஸ்பெடனா அண்ட் காலேஜ் அந்த இடத்துல நான் பார்த்தேன். பத்து பெட் இருந்தது, நாம் கண்ணால பார்த்தது. ஆனா இருபது பேர் இருக்கணும். நைட் ஷிஃப்ட்ல போற பத்து பேர் வந்து கால பகல்ல படுக்கணும். பகல் ஷிஃப்ட்டுக்கு போறவர்கள் வந்து இரவில படுக்கணும். அப்ப இது என்ன சொல்றது என்று பார்த்தால், இந்த வதியிடம் என்றது பொதுவாக பாருங்கோ, ஒரு மனிதனுடைய வருவாயில முப்பது வீதம் அல்ல அதுக்கு கீழே இருக்க வேண்டும். அது முப்பது வீதத்துக்கு மேலே வாடகை கொடுத்தா அவன் உணவு, உடை, மற்றது சாப்பா, மற்றது உணவு உடையோடு போக்குவரத்து கொண்டாட்டங்களுக்கு போதிய காசு இதாது. இப்ப பார்த்தால் அறுபது வீதத்துக்கு மேலே நாங்கள் வாடகை கொடுக்கிறோம். அப்ப கொடுத்தா நாற்பது வீதத்தை கொண்டு சாப்பாடு, மருந்து, போக்குவரத்து, உடுப்புடவைகளுக்கு காணாம இருக்கு.
அதனாலே திருடுகிறார்கள். உதாரணமாக போனால் ஒருவர் சொன்னார், தான் தன் வாஷிங் மெஷின் பழுதா போச்சு. இங்க எங்கள்ட ஸ்காப்ரு மல்பர்ன்ல அவர் கொண்டே பொது வாஷிங் மெஷின்ல கொண்டே போட்டுட்டு சும்மா அந்த மெஷின்ல ஒரு அரை மணித்தியாலும் முக்கால் மணித்தியாலும் காருக்கிட்டு அவர் இந்த மல்பர்ன் மோலில அவர் சுத்தி சும்மா கடையை பார்ப்போம்ட்டு பார்த்துட்டு வந்து பார்த்தா உடுப்பை காணே, இன்னொருத்தர் யாரோ அள்ளி கொண்டு போட்டார். அப்ப பாருங்கள் எவ்வளவு திருகுதாளங்கள் இங்கே இருக்கிறது. அப்ப அப்படியாக இருக்கிற போது இந்த வாடகை என்பது டபுளாக இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அதை நாங்கள் என்ன செய்வதென்ற அடுத்த கேள்வி. அப்ப நீங்க சொன்ன மாதிரி என்ன செய்வார்கள், ரெண்டு மூன்று படிகள் சேர்ந்து ஒரு படி என்ற பேர்ல போட்டுட்டு வந்து ரகசியமா வீட்டுக்கு நுழைறதும் போறதும் பாரதுமா இருக்கிறது. அது நடைமுறையில இருக்கிற ஒரு நிலைப்பாடு. ரெண்டாவது, இப்ப இருக்க ரெண்டு மூணு பேர் வர்றதுல அடுத்த பிரச்சனைனா பில் கூடுது, எலக்ட்ரிசிட்டி பில் கூடுது, லோன்றி அந்த நுகர்வு விடுறது, அதையும் என்ன செய்வது என்று தெரியாது. அடுத்ததாக எழுப்பு ஆக்களை எழுப்பிக் கொள்ள இல்லாம எனக்கு ஒரு அம்மையார் சொன்னார், தான் வாடகை கொடுத்து, அதுவும் ஒரு ஸ்பானிஷ் வம்சாவளி, நான் அந்த இனவாதமாக சொல்லையில சொல்றேன், அப்படியானவர் வைத்தார். ஆனால் நாங்கள் போறோம், எப்போ போறீர்கள்? நாங்களும் எங்களுக்கு வசதியான வீடு பார்க்கிறோம், வேணுமெண்டா நீங்கள் வழக்க வைங்கோ. வழக்க வச்சு கோர்ட்டில் போனா சொல்வார்கள், நாங்க பார்க்கிறோம், நாங்க எழும்ப மாட்டோம்னு சொல்ல இல்லை, ஆனால் எப்போ போகணும் எங்களுக்கு தெரியாது என்று சொன்னா அப்படியே ஒரு இப்போ ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் எழும்புறாரும் இல்லை, வாடகை ஒழுங்கா கொடுக்கிறார்கள் இல்லை என்ற அந்த நிலைப்பாடு இன்னொன்றாக இருக்கிறது.
வீடு கிடைத்தவுடன் போகிறோம்.
ஆகவே அவர்கள் என்ன சொல்கிறார்கள், மக்களை அதுவும் வின்டர் வந்தா சொல்வார், இங்க ரோட்டிலே விடுறது என்ற அந்த நிலைப்பாடு ஒன்று இருப்பதனாலே அது ஒரு பிரச்சனை. ஒன்று, சொன்னபடி நடப்பதில்லை. ரெண்டாவது, கூட ஆக்கள் வருகிறார்கள். மூன்றாவது, ஒழுங்காக வாடகையை கொடுக்கிறார்கள் இல்லை. அடுத்த மறுபக்கம் பார்த்தா இந்த டெனன்ட் சொல்றார்கள், இவர்கள் சரியாக தங்களுக்கு ஒழுங்காக இருக்க விடுவதில்லை, காரை ஒழுங்காக பார்க் பண்ண விடுவதில்லை என்று சொல்லி அவர்களும் மாறி மாறி ரெண்டு பக்கமும் போலே அடிச்சு கொண்டு இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை குறிப்பாக சொல்ல போனால் டெனன்ட் பக்கம் கூட சாய்ந்திருக்கிறது அரசாங்கம் என்று லேண்ட்லோட் சொல்லுகிறார்கள்.
நல்லது. இவ்வாறாக பலதரப்பட்ட பிரச்சனைகள் புரையோடி கிடக்கு நம் தேசத்தில். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் வித்தியாசமான கண்ணோட்டமாக மீண்டும் மக்களுக்கு, அதாவது வீட்டு உரிமையாளர்களுக்கு எவ்வாறான பாதுகாப்பு இருக்கின்றது, வாடகைக்கு இருப்பவர்கள் குடியேறி வந்தவர்களுக்கான பாதுகாப்பு எவ்வாறு இருக்கிறது என்று இன்னொரு தருணத்தில் கலந்துரையாடுவோம். இதுவரை நேரமும் உங்களுக்கு உங்கள் நேரத்தை எங்களோடு ஒதுக்கி இந்த நேர்காணலை தந்தமைக்காக ரூபம் டிவி நேர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
அருவன் டிவி அருமையான பல விடயங்களை கொடுப்பதை நாங்கள் பார்த்து மகிழ்கிறோம். உங்கள் சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சிக் கொள்கிறேன்.